நம்பர் அட்டை கொண்டு வா தலைவா, நம்பர் அட்டை கொண்டு வா. 10 இல்ல, நம்பர் அட்டை கொண்டு வா. நம்பர் அட்டை கொண்டு வா தலைவா, நம்பரை கொண்டு வா. அட நம்பரை கொண்டு வாயா. தெய்வ, அட நம்பரை எடுத்துட்டு வாயா. அட நம்பரை எடுத்துட்டு வாயா.
நம்பர் 10, நம்பர் 10 வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார். அப்பா, தமிழ்நாட்டு தலைமகன் எருதுகட்டு பிதாமகன் எருதுகட்டு ஜாம்பவான் சென்றடமெல்லாம் வெற்றிடம் பெற்ற பல பல பரிசுகளை தட்டிச் சென்ற காலை வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார். ரசிகர்கள் வேண்டுகோளுக்கிணங்க, யாரும் கை போடாத நண்பா, யாரும் கை போடாத, சும்மா ஜாலியா என்ஜாய் பண்ணு. ரசிகர்கள் வேண்டுகோளுக்கிணங்க, கண்ணந்தளி கிராமத்தில் சிறப்பு சுற்று விடுறாங்க, சிறப்பு சிறப்பு சுற்று விடுறாங்க. யாரும் கை போடாத, நின்னு ஜாலியா வழி விட்டு பாரு.
வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் பல இடங்களில், பல நாடுகளில், பல கிராமங்களில், பல மாவட்டங்களில் முதல் பரிசை பல நாட்கள் வெற்றி பெற்ற காளை, பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் மனசில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற காளை. அனைத்து ரசிகர்களும் விரும்பும் கை யாரும் போடாதீங்க. பெயர் பெற்ற காளை வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் நம்பர் 10 வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார். அது சிறப்பு காளை, யாரும் கை போடாதீங்க, தயவு கூர்ந்து கை போடாத.
ஆஹா, நம்பர் 10ஆம் நம்பர் காளை வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைய சொல்லு. ஆஹா, நம்பர் 10 வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார். தயவு செய்து யார் கை போடாத தலைவா. நம்பர் 10க்கு தயவு செய்து யார் கை போடாத, யாரு கை போடாத.
வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் நம்பர் 10 பல நாடுகளில், பல கிராமங்களில், பல
ஒரு தலைவா, நெருப்பு பேரோட நீ கொடுத்த ஸ்டாரோட எனக்கு ராஜானா சூப்பர் ஸ்டார் தான். கருப்பு தோலோட சிங்க ஒரு சீரோட இடமே பத்திக்கோ அந்த மாடுதான்.
ஏ மாடு விடுயா, மாடு தலைவா, மாடு விடுங்க, மாடு தலைவா, தயவுசெய்து மாடு, மாடு தலைவா, தயவுசெய்து மாடு விடுங்க, மாடு விடு தலைவா.
தயவு கூர்ந்து 10ஆம் நம்பர் காளைக்கு சிறப்பு காளை கை போடக்கூடாது, யாரும் கை போடக்கூடாது. அனைத்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு அவருடைய மனதில் குடிக்கொண்டிருக்கின்ற காளை நம்பர் 10.
தயவுசெய்து மாடு, மாடு வேகமா மாடு ரைட் சைடு கை போட, centre, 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 centre.
கை போடாத.
Left, left.
Left வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் எல்லாம் லெஃப்ட் போற தலைவா.
சென்று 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 சென்று
ஒற்றை கொம்பை ரசிகர்களை வேண்டுகோளை கிணங்க. 10 செகண்ட் 21 பாயிண்ட், 10 செகண்ட் 21 பாயிண்ட்.
செகண்ட் 21
வாழ்த்துக்கள் தலைவா. வயசானாலேயோ தேக்கு மரத்துக்கு பலம் குறையல தமிழ், பலமும் குறையல. இன்னும் வயசானாலும் அழகு ஸ்டைல குறையல. வாழ்த்துக்கள் போ.
நான் அடுத்த மாடு கொண்டு வா. ஏய், ஒரே நிமிஷம் சரியா? அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாடு கொண்டு வாயா, அடுத்த மாடு கொண்டு வாயா, அடுத்த மாடு கொண்டு வா. ஏன் மனோஜ் சார், மனோஜ் மனோஜ் தலைவர், மனோஜ் தலைவரா, ஏ மனோஜ் தலைவரா, கூட தலைவர் கூப்பிடு, மனோஜ் தலைவர் கூப்பிடு. ஏ தலைவரா, ஏ மன்னா தலைவர், தெரியாத உனக்கு? இது எத்தனை மாடுக்கு பின்னாடி? அந்த மாடுல ஒண்ணு இல்ல, அந்த மாடுல ஒண்ணு இல்லையா? ஒரு மாட்டுக்கு ஒரு மணி நேரம் பண்ண எப்படியா? ஒரு மாட்டுக்கு எரிச்சு எரிச்சு சார், ஒரு நிமிஷம். ஒரு மாட்டுக்கு ஒரு மணி நேரம் பண்ண எப்படி சொல்லுங்க? மன்ற தலைவரே, மாடு இன்னும் 100 மாடு இருக்குது பின்னாடி. எங்க ராத்திரி 6-8 மணிக்கா?
ஹலோ, கண்ணண்டள்ளி கிராம மக்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. கண்ணண்டள்ளி மக்களின் அன்பான வேண்டுகோளுக்கிணங்க
தலைவா, எல்லா மைக்கும் காலில இருந்து நல்லா செய்து பேச சொல்லுங்க.
கண்ணண்டள்ளி மக்கள்
சூப்பரா பேசுங்க.
இல்லைனா இல்லைனா இருக்குண்ணா இருக்குண்ணா கண்ணண்டள்ளி அன்பு மக்களின் அன்பான வரவேற்பிற்கும் அன்பு ரசிக பெருமக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இருந்தா சினி ஃபீல்டில் சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் தான். எருதுகட்டின் சூப்பர் ஸ்டார்னா மக்களின் மனதில் என்று நீங்காத நம்பர் 10 ஒற்றை கொம்பு மாணிக்கம்.
நூத்தி வலியுறு தலைவர் 152ஆம் நம்பர்.